தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு மகர லக்கணம் துலா ராசியில் கேவிளம்பி ஆண்டு பிறக்கிறது. கேவிளம்பி என்றால் பொற்றாடை என பொருள். அறுபது ஆண்டுகளில் இது முப்பத்தி ஓராவது ஆண்டாகும். இந்த ஆண்டில் பிறப்பவர்கள் ஏராளமான பொன் பொருள், ஆபரணங்கள், ஆடைகள், தானியம், ரத்தினங்கள் இவைகளை பெருக்க பெற வாய்க்கப்பெற்றவர்கள். மனைவி மக்களாலும் நன்மை பெறுவார்கள். சிறந்த சேமிக்கும் குணம் பெற்றவர்களாக விளங்குவார்கள். ஆகையால் இந்த ஆண்டு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த ஆண்டில் ராகு, கேது, குரு, சனி ஆகிய வருட கிரகங்கள் பெயர்ச்சி இருப்பதால் பல வருடங்களாக முடங்கி கிடந்தவர்கள் எல்லாம் வாழ்க்கை பெற இருக்கிறார்கள். மேலும் இது ஒரு பொது பலனே. அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கு ஏற்ப பலன் கூடவோ குறையவோ இருக்கும். மீனராசி பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் பெல் போன்ற சிம்பலை அழுத்தி நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்யவும். மீனம் கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக தொழிலும் வியாபாரமும் நன்றாக இருந்த போதிலும் வருமானத்தில் தடை, தாமதம், எதிர்பார்த்த அளவு இல்லாமை, வேலையில் உரிய அங்கீகாரம் இல்லாமை, குறைந்த அளவு பணவரவு, குறிப்பிட்ட நேரத்தில் பதவி பதவி உயர்வு இல்லாமை, அவைகளால் பல கஷ்டங்கள் ஏற்பட்டும் சிலருக்கு எல்லாம் நன்றாக இருந்தும் கடைசியில் குறையோ தடையோ தாமதமோ ஏற்பட்டதெல்லாம் விலகி நல்ல இனிய வாழ்வை அளிக்க இருக்கிறது இந்த கேவிளம்பிய ஆண்டு. திருமணம் நடைபெறுதல், வேலை மாற்றம், வேலை கிடைத்தல், தடையில்லா நிம்மதியான உறக்கம், கெட்ட கனவுகள் இல்லாமை, உடல் நலத்தில் இருந்த அந்த உபாதை நீங்குதல், நல்ல லாபமும் ஆதாயமும் ஏற்படுதல், நண்பர்களிடமிருந்து கருத்து வேறுபாடு அகழ்தல், வீடு வாகனம் அமைதல் என பல்வேறு நல்பலன்களை வழங்க போகிறது இந்த இந்த கேவிளம்பிய ஆண்டு. கூடவே ஜூலை செப்டம்பருக்கு பின் கொஞ்சம் சிறு கெடுபலன்களையும் சேர்த்தே வழங்கப் போகிறது. மாதா மாதம் என்னென்ன பலன்கள் என்பதை இப்போது மாதம் வாரியாக பார்ப்போம். சித்திரை மாதம் ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை எண்ணமும் சிந்தனையும் கணவன் மனைவி பற்றியும் நண்பர்கள் காதலர்கள் பற்றியே இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை எப்படியாவது நடத்திவிட வேண்டும் என்ற எண்ணமும் முயற்சியும் இருக்கும். இது சாதகமாக கூட முடியும். திருமணத்தடை நீண்ட நாள் உள்ளவர்களுக்கு தடை, இடைஞ்சல்கள், தேவையில்லாத இடையூறுகள் கூட ஏற்படும். எனவே அவசரம் காட்டாமலும் கோபப்படாமலும் இருந்தால் நன்மையாகவே முடியும். உங்கள் பேச்சும் செயலும் எதிரியே பயப்படும் அளவுக்கு இருக்கும். அரசியல்வாதிகள் பளிச்சிடுவார்கள், போட்டியில் வெல்லவும் செய்வார்கள். நல்ல வருமானம் இந்த மாதம் இருக்கும். தொழிலும் வேலையிலும் இடையூறு, கருத்து வேறுபாடு, தேவையில்லாத இடைஞ்சல்கள் எல்லாம் உங்கள் தலையிலும் தள்ளிவிட்டு டென்ஷனாக மாறுவார்கள். வேலை, தொழில், பொன் போன் தகவல்கள் எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படும். போனில் பேசும்போது மிகவும் கவனமாக பேசவும். குறிப்பாக தம்பி, தங்கை, உறவினர்களிடமும் வேலை, தொழில் பணிபுரிபவர்களிடம் இருக்க இருக்கும்.
வீடு, வாகனம் யோகம் தேடி வரும். புதிய நண்பர்கள் இணைவார்கள். வேலை வேலையில்லாதோருக்கு வேலை தேடி வரும். வேலை மாற்றமும் எதிர்பார்ப்பவர்களுக்கு நன்மையாகவே அமையும். சிலருக்கு உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் பல தடைகளுக்கு தடைகளுக்கிடையிலும் நன்றாகவே இருக்கும். மே ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் பிள்ளைகளுடன் கோபப்படாமல் இருப்பது நலம். அவர்கள் இந்த வாக அவர்கள் இந்த நாட்களில் வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்ல சொல்ல வேண்டும். அதேபோல் உறவினர் வீட்டுக்கு வீட்டுக்கு வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. சிறு விபத்துகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. வயிறு, காது, மூக்கு, தொண்டை கோளாறும் லேசான காயமும் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஏற்கனவே கோளாறு உள்ளவர்கள் உரிய பரிசோதனையும் மருத்துவமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். திங்கள், செவ்வாய், சனிக்கிழமைகளில் ராகு காலத்தில் முருகன் கோயிலில் துர்க்கை, சுப்பிரமணியர், சனீஸ்வரர் வழிபாடும் துர்கா அஷ்டோத்திரமும் கேட்டலும் நலம் தரும். வைகாசி மாதம் மே பதினைந்து முதல் ஜூன் பதினாலு வரை தாயைப் போல பிள்ளை என தாய் சொல்லை தட்டாமலும் பிடித்த பிடித்த மாதற்கு செயலும் செயலும் பேச்சும் இருக்கும். தாயின் மீது அன்பும் பாசமும் இருக்கும். தாயார் மூலம் சொத்துக்களோ பணவரவுகளோ கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலகம், வீடு, வாகனம் மூலம் பணவரவும் ஆதாயம் உண்டு. அலுவலகத்தில் நண்பர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவார்கள். திருமணம் ஆகாதவர்கள் பெண் பார்க்கவோ மாப்பிள்ளை பார்க்கவோ செல்வீர்கள். இந்த நிகழ்வு மனதுக்கு பிடித்ததாகவும் மகிழ்ச்சியை அளிக்கும். காதல் கைகூடும். காதலர்கள் வீட்டில் சொல்லி திருமணத்திற்கு சம்மதம் பெறுவார்கள். தம்பி, தங்கை, உறவினர்கள் மூலமாக உதவியும் வருமானமும் உண்டு. அவர்களின் வருகையும் மகிழ்வையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சிலர் புதிய டிவி, போன் கூட வாங்கலாம். கண்ணாடி உடைந்தோ அல்லது கண் கண்ணாடி உடைந்தோ அல்லது பழசை மாற்றவோ செய்வீர்கள். புதிய வேலை வாய்ப்பும் அதிகாரமுள்ள பதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். போலீஸ், இராணுவம், மின்சாரம், ஸ்டீல், ஏர்லைன்ஸ் போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு சிறந்து விளங்குவார்கள். வேலைக்கு காத்திருப்போருக்கும் நல்ல அதிகாரப்பூர்வமான அதிகாரமான பதவியும் கிடைக்கப் பெறுவார்கள். பணிகள் பளிச்சிடும் மாதம் இது. ஜூன் ஒன்று, ரெண்டு, மூணு தேதிகள் பூர்வீகத்திலோ பிள்ளைகளிடமோ தந்தையிடமோ கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகளும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்கவும். வயிறு சம்பந்தமான உடல்நலை கோளாறு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உணவு விஷயத்தில் இரு உணவு விஷயத்திலும் பார்த்து கொள்ள வேண்டும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்கள் தருவதாக கூறி காலதாமதங்களும் இடைஞ்சல்களும் ஏற்பட செய்யும். எனவே பொறுமை அவசியம். போனில் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தந்தையிடம், அரசு வழிகளிலும் அரசியல்வாதிகளிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து செல்லும். சனிக்கிழமையில் பெருமாள் சக்கரத்தாழ்வார் வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன், சிவன், சனீஸ்வரர் வழிபாடும், தேவாரம் திருவாசகம் கேட்டலும் இன்று நலம் தரும். ஆனி மாதம் ஜூன் பதினைந்து முதல் ஜூலை பதினாறு வரை நண்பர்களால் உதவியும் ஆதாயம் கிடைக்கப் போகும் மாதம். தெளிவான சிந்தனையும் செயலும் இருக்கும். எதிலும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய அறிவாற்றலும் பளிச்சிடும். அலுவலகத்திலும் வீட்டிலும் மரியாதை, செயலில் சிறப்பு என எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குவீர்கள். சிலருக்கு இந்த மாதம் திருமண யோகம் உண்டு. அவர்கள் வசதி வாய்ப்புக்காகவும் வசதி வாய்ப்பாகவும் ஆடம்பரமாகவும் திருமணம் நடைபெறும். மனசுக்கேத்த வரனும் அமைய பெறுவீர்கள். வரன் அதிகாரமும் வேலை புரியும் பெண்ணாக கூட இருப்பார்கள்.
உறவினர்கள் அன்பும் பாசமும் அரவணைப்புடன் இருப்பார்கள். போன் தகவல்கள் அனைத்துமே நன்மையை நன்மையை அளிக்கும். அலுவலக தொழில் தொடர்புகள் சாதகமாக அமையும். விருப்பம் யாவும் வெற்றி பெறக்கூடிய சூழல் அமையும். அக்காவும் அண்ணா அண்ணனும் உங்களுக்கு ஒரு பேருதவியாகவும் திருமணத்துக்கு பெரிதும் பாடுபடுவார்கள். வீடு வாகனம் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பீர்கள். சிலர் கல்விகளுக்காக இந்த மாதம் செலவு செய்ய நேரிடும். தாயார் மூலம் பணவரவும் சொத்தும் சிலருக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். Gall bladder, liver, pancreas, adrenal, heart போன்ற உறுப்புகளில் கோளாறு சிலருக்கு ஏற்படலாம். எனவே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். மேலும் ஏற்கனவே பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக பரிசோதனை செய்து உரிய நேரத்தில் மருந்தும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு, மனை, வாகனத்தின் மீது சிலர் கடன் பெறுவார்கள். வெளிநாட்டிலிருந்து போன், வாட்ச், ஃபேஷன் ஜுவல்லரி கிடைக்கவோ வாங்கவோ செய்வீர்கள். செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன், சூரியன், சுப்பிரமணியர் வழிபாடு நலம் தரும். ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை உங்கள் வீட்டிற்கு தம்பி, தங்கை, உறவினர்கள் வருகையும் விருந்தும் இருக்கும். சொந்த ஊரிலே சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே தேவையில்லாத வம்பு வழக்குகளில் எல்லாம் தலையிடுவதையும் பேசுவதையும் தவிர்க்க வேண்டும். வெளிநாட்டில் உள்ளவர்கள் வாகனத்தில் ஜாக்கிரதையாக வண்டி ஓட்ட வேண்டும். இல்லை என்றால் சிறு விபத்தோ வண்டி உரசல் போன்ற சேதம் ஏற்பட்டு விரயமாகும். பிள்ளைகளால் கடன் பிரச்சனை ஏற்படலாம். எனவே பேச்சில் க கடுமையும் முன்கோபத்தையும் குறைத்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் வேண்டுமென்று தவறு செய்வார்கள். எனவே அவர்கள் அவர்களிடம் அமைதியாகவும் பொறுமையாகவும் அன்பாகவும் தான் சரி செய்ய வேண்டும். கோபம் காட்டினால் பிரச்சனை தான் வரும். ஜூலை இருபத்தொன்னுக்கு வரை கொஞ்சம் படிப்பில் தடையோ குழப்பமோ ஏற்படும், பின் விலகும். கணவன் மனைவிகளிடம் நண்பர்களிடம் ஜூலை இருபத்தொன்னு வரை விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனை இல்லை, இழப்பும் ஏற்படாது. இருபத்தொன்னுக்கு பிறகு வருத்தம் மனக்கசப்பு இருக்கும், ஆனால் பாதிக்காது. சிலர் இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் செலவும் அதன் மீது கடனும் வாங்குவார்கள். தாயாரின் உடல்நிலையில் அக்கறையும் உரிய நேரத்தில் பரிசோதனையும் செய்து கொள்ள சொல்ல வேண்டும். அக்கா அக்கா அண்ணனிடம் வருத்தமும் பிரச்சனையும் ப பகையும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. லாபம் தடைபடும். சேமித்து வைத்த பணம் தேவையில்லாமல் செலவு செய்ய நேரிடும். முழங்கால் வலியும் விட்டமின் குறைபாடும் சிலருக்கு ஏற்படலாம். செலவுக்கேற்ற வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஜூலை இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய தேதிகள். திங்கள் செவ்வாய் கிழமைகளில் சிவன் கோயில் சிவன் கோயிலில் ராகு காலத்தில் துர்க்கை அம்பாள் சுப்பிரமணியர் வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவர் வழிபாடும் நலம் தரும். ஆவணி மாதம் ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினாறு வரை வேலையில் மாற்றம், புதிய வேலை, இடமாற்றம், பதவி மாற்றம் போன்ற நிகழ்வுகள் வேலையில் இருக்கும். வேலை மூலமாக பணவரவு இருக்கும். எதிரிகள் கோல் சொல்வார்கள், மறைமுகமாக எதிர்ப்பார்கள், அடங்கியே இருப்பார்கள். சொல்ல போனால் எதிரியே இல்லாத நிலை கூட உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஆனால் தாங்கள் மனது மட்டும் எதிர்மறை வேலை செய்யும். எனவே தேவையில்லாதவைகளையும் நடைபெற வாய்ப்பு இல்லாதவைகளை எண்ணி குழம்ப வேண்டாம். தந்தையிடம் கடன் தந்தையிடம் கடன் கேட்டால் உடனே கிடைக்கும். பதவி பதவி உயர்வுக்காக சண்டை போடக்கூடாது. எனில் தற்போது எதுவும் நடைபெறாது, சாத்தியமும் இல்லை. அப்படி சண்டையிட்டால் உங்களுக்கு தான் தேவையில்லாத கெட்ட பெயரும் இழப்பும் ஏற்படும்.
ஆகவே பொறுமையும் அமைதியாகவும் இரண்டு மாதம் கழித்து கேட்டால் கிடைக்கும். இன்சூரன்ஸ், ரிசர்ச் போன்ற துறைகளில் வேலைவாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர் கிடைக்கப் பெறுவீர்கள். அதில் அமோகமாகவும் நல்ல வருமானமும் கிடைக்கும். தொழில் வெளிநாடுகளில் பணிபுரிபவர்கள் மீண்டும் ஓராண்டுக்கு அங்கேயே வேலை புரிந்த புரியத்தான் வேண்டும். உங்களுக்கு சிறப்பும் நன்மையும் அளிக்கும். அண்ணன் அக்கா வே வேலை விடுவார்கள் அல்லது அவர்கள் தொழில் நஷ்டம் ஏற்பட போகிறது. எனவே ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கச் சொல்லுங்கள். உங்களுடைய லாபம் இந்த மாதம் குறையும். மூ முழங்கால் மூட்டு பிரச்சனை உள்ளவர்கள் சரியான முறையில் மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அறுவை சிகிச்சை கூட செய்ய நேரிடும். வயிற்று வலி அடிக்கடி வரும். எனவே உணவு விஷயத்தில் உணவு விஷயத்திலும் அக்கறை கொள்ள வேண்டும். கடன் பிரச்சனை உள்ளவர்கள் நெருக்கடியும் தொல்லையும் சந்திக்க நேரிடும். செவ்வாய்க்கிழமைகளில் சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமை சக்கரத்தாழ்வார் பெருமாள், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும். வேத வேள்வியை நிந்தனை செய்து உழல் ஆதம் இல்லி அமணனோடு தேதரை தேரரை வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே என்ற தேவார பதிகத்தை தினமும் படிக்க நலம் தரும். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை கணவன் மனைவி அந்யோன்யத்துடன் இருப்பார்கள். ஒவ்வொரு ஒருவருக்கு ஒருவர் பாசமும் அன்பும் நிறைந்து இருக்கும். இனம் புரியாத குழப்பமும் தலைவலியும் அடிக்கடி வந்து போகும். வராக்கடன் வரலாம். வீடு வாங்க வீடு வாங்கவும் ஆசையும் எண்ணமும் ஏற்படும். ஆனால் வாங்கக்கூடிய காலம் இதுவல்ல. வாங்கினால் விலை அதிகமாக கொடுத்து நஷ்டம் ஏற்படக்கூட செய்யும். ஆகையால் பழைய வீட்டில் பெயின் சிறு சிறு மராமத்து பணிகள் செய்து நஷ்டம் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளவும். இந்த வாரம் இந்த வருடம் ஆயுள் காப்பீடு கண்டிப்பாக போட வேண்டும். அப்படி அப்படி செய்தால் நஷ்டம் ஏற்படுவதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். வேலையில் பிரச்சனை இல்லாமலும் இருக்க முடியும். ஈம சடங்கு செய்ய யாருக்காவது உதவ வேண்டும் அல்லது உயர் உயிருக்கு போராடியவர்களுக்கு மருத்துவ செலவுக்கு உதவினால் உங்களுக்கு உடல்நலம் பாதிப்பில்லாமல் இருக்கும். தொழில் நஷ்டமும் ஏற்படாமல் இருக்க முடியும். ஈமக்காரியம் செய்யும் தொழிலாளருக்கு மாதத்தில் ஒரு நாளில் சென்று ஏதாவது முடிந்த அளவிற்கு சிறு பண உதவி செய்ய வேண்டும். இப்படி செய்யும் போதும் மனக்குழப்பம் நீங்கி தொழில் நஷ்டத்தை ஏற்படாமலும் வேலை முழு கவனத்தையும் செலுத்த முடியும். உறவினருடன் சிலருக்கு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சிலர் மனைவி வழியில் வராத பணம் சொத்து ஒன்று கிடைக்கப் பெறுவீர்கள். பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். அக்டோபர் பத்துக்கு பிறகு வருமானம் பணவரவு தடையின்றி இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் சுப்பிரமணிய சண்டீஸ்வர் சண்டிகேஸ்வரர் சனீஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமை பெருமாள் சக்கரத்தாழ்வார் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடும். வாழ்க அந்தணர் வானவர் ஆண் இனம் வீழ்க தன்புழல் வேந்தரும் ஓங்குக என்ற தேவார பதிகத்தை தினமும் பாராயணம் செய்ய நலம் தரும். ஐப்பசி மாதம் அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை மாமனார் தம்பி தங்கை பழைய ஒப்பந்தங்களால் வருமானமும் பணவரவும் இருக்கும். சிலருக்கு வராக்கடன் என்று சொத் என்ற சொத்துக்களும் வராக்கடனும் இந்த மாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆபரணங்களும் வண்டி வாகனம் கூட சிலர் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக மாமனார் வீட்டில் தருவதாக கூறிய கூறி தராமல் இருந்தவைகள் எல்லாம் இந்த மாதம் கிடைக்கும். நோயால் அவதி உற்றவர்கள் கொஞ்சம் நலம் பெற்று நிம்மதியும் நிம்மதியும் மூச்சும் விடுவார்கள். கடன் தொல்லையால் கொஞ்சம் கடன் தொல்லை தொல்லைகள் கொஞ்சம் ஓயும். கடன் கொடுத்தவர்கள் சூழல் அறிந்து உங்களுக்கு அவகாசம் தருவார்கள். நண்பர்கள் மூலம் வேலைவாய்ப்பு பெறுவீர்கள். வேலையில் உயர் பொறுப்பில் உள்ள நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். தொழிலில் நண்பர்களால் ஆதாயமும் வருமானமும் உண்டு. வேலையில் வேலையிலும் தொழிலிலும் உற்சாகம் உற்சாகமின்றி இருப்பீர்கள். அது உங்களை முன்னேற்றத்தை பாதிக்கும். எனவே இந்த பாதிப்பு உள்ளவர்கள் சனி கேது அஷ்டோத்திரத்தை தினமும் படித்தும் படித்தும் கேட்டலும் இருக்க வேண்டும். இடுப்பு வலி தொந்தரவுகள் அடிக்கடி வரும். எனவே நாள்தோறும் தோப்பு கர்ணம் நடை நடைப்பயிற்சியும் அவசியம் செய்ய வேண்டும். நாள்தோறும் விநாயகர் வழிபாடும் சனிக்கிழமை பெருமாள், சக்கரத்தாழ்வார், சண்டிகேஸ்வரர், ஆஞ்சநேயர் வழிபாடும் நலம் தரும். கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரை வேலையிலும் தொழிலும் ஏற்பட்ட விருப்பமின்மை, சுணக்கம், தடங்கள் எல்லாம் விலகிவிடும். மனதும் உடலும் கடுமையாக உழைக்கும் சக்தியையும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த இடுப்பு வலி கூட குணமாகும். இன்சூரன்ஸ், தம்பி தங்கை உறவினர்கள் மூலம் பணவரவு இருக்கும். வீடு, வாகனம், தாயார் மூலம் வருமானமும் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். தாயாருடன் நீண்ட நாளாக கோரிக்கையாக இருந்த கோவில் வழிபாடு செய்வீர்கள். புண்ணிய தீர்த்த தலங்களுக்கும் சென்று வருவீர்கள். கடன் கொடுத்தவர்களால் வருமானமும் திரும்பவும் கிடைக்கப் பெறுவீர்கள். தந்தையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் மனதளவில் இருவரும் பேசாமலே மனவருத்தம் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். ஆகையால் மனம் விட்டு பேசினால் நலம் பெறுவீர்கள். சிலருக்கு இதனால் மன அழுத்தம் கூட ஏற்படும். பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் படிப்பிலும் சிறந்து விளங்குவார்கள். பேச்சிலும் செயலிலும் கொஞ்சம் எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகிக்க நேரிடும். ஆகையால் கவனமாக இருந்தால் வருமானத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் இருக்கும். பல்வலி, முழங்கால் வலி சிலருக்கு ஏற்பட்டு விலகும். செவ்வாய்க்கிழமையில் தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் வழிபாடும் கேது அஷ்டோத்திரமும் கந்தசஷ்டி கவசம் படித்தலும் கேட்பதாலும் நலம் தரும். மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதிமூணு வரை மனதும் எண்ணமும் பேச்சும் வருமானம், பணவரவு, வீடு, பதவி, பதவி உயர்வு, அலுவலகம் பற்றியே இருக்கும். கொஞ்சம் கோபமும் டென்ஷனும் அவசரப்படுதல் போன்றவை அதிகமாக இருக்கும். பொறுமையும் அமைதியும் அவசியம். வெளிநாடு வேலையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத ஆதாயமும் சிலருக்கு பல புதிய பெனிஃபிட்களும் கூடவே இருக்கும். கூடவே பணிபுரிவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். அதுவும் ஆண் நண்பர்கள் கூடவே இருந்து குழியும் பறிப்பார்கள். ஆனால் பெண் நண்பர்களால் உங்களுக்கு உறுதுணையும் ஆதரவுடனும் அவர்களை வெற்றி பெறுவீர்கள். மூட்டு வலி தொந்தரவு இருக்கும். அலுவலர்கள் காரணமாக மைக்ரேன் தலைவலி அடிக்கடி ஏற்படும். அப்படி அதிகம் இருக்கக்கூடியவர்கள் சூரிய நமஸ்காரம் என்ற யோகாவை செய்ய வேண்டும். போன் தகவல்களால் செலவும் வேலைப்பளுவும் அதிகரிக்கும். பள்ளி கல்லூரி உயர்கல்விகளில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் காதலில் விழக்கூடும். ஆண் நண்பர்களுடன் பிரிவும் ஏற்படும். முழங்கால் வலி அவ்வப்போது வரும். செவ்வாய்க்கிழமையில் சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி வழிபாடும், சனி ஞாயிற்றுக்கிழமையில் சன் சனீஸ்வரர், சூரியர், சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். தை மாதம் ஜனவரி பதினாலு முதல் பிப்ரவரி பன்னெண்டு வரை யோகமான மாதம். தெய்வ வழிபாடும் தெய்வ அருளும் பூரணமாக கிடைக்கும் மாதம். காதல் கைகூடும் மாதம். அரசு அரசியல்வாதிகளால் நன்மை ஏற்படும். கூடவே கொஞ்சம் சிக்கலும் கூட இருக்கும். எதிர்பாராத பணவரவு, தம்பி தங்கைகளுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருடைய திருமண திருமணமாகாத தம்பி தங்கைகளுக்கு திருமணம் நிச்சயதார்த்தமும் திருமணமும் கூட நடைபெறும். மறைமுக வருமானம் பெறுவீர்கள். உறவினர்களால் வருமானமும் ஆதாயமும் உண்டு. தம்பி தங்கைகளுக்கு சுப செலவு செய்ய செய்வீர்கள். வேலை தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு சென்று வருவீர்கள். சிலருக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் இலவசமாகவே கிடைக்கப் பெறுவீர்கள். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு சுற்றுலா சென்று வருவார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் பாசமும் நிறைந்து இருக்கும். கூடவே கண்டிப்புடனும் அடிக்க கூடிய அக்கறை இருக்கும்.
அலுவலகம், வியாபாரம் தொடர்பாக அரசு வழக்கு வழக்குகள் விதிமுறைகளால் சிறு பிரச்சனை ஏற்பட்டு பின் விலகும். தலைவலி, கண்வலி, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவர்கள் எலும்பு முறிவு கூட சிலருக்கு ஏற் வரலாம். மேலும் ஏற்கனவே பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக மருத்துவ பரிசோதனையும் மருத்துவமும் பார்க்க வேண்டும். மேலும் புகைப்பிடிக்கும் மருந்து அருந்துபவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். எனவே குறைத்தோ அல்லது விட்டுவிடவும் விட்டுவிட்டோ மருத்துவ பரிசோதனையும் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சூரியன், சிவன், பைரவர், சண்டிகேஸ்வரர் வழிபாடு நலம் தரும். மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாலு வரை எதிரிகளும் சூழ்ச்சி செய்பவர்களும் காணாமல் போவார்கள். வெளிநாடு கல்வி கற்க முயற்சியும் அதற்கான வேலையும் ஈடுபடுவீர்கள். பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல படிப்பும் மதிப்பெண்ணும் பெறக்கூடிய சூழலும் இருக்கும். வீண் வாக்குவாதமும் தேவையில்லாத பேச்சையும் குறைத்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய அளவில் தயாராக முடியும். அலுவலகத்தில் சண்டை சச்சரவு, அலுவலகத்திற்கு வாகனத்தில் செல்லும் போது தேவையில்லாத சண்டைகளும் முட்டல் உரசல் ஏற்படும். சிலருக்கு விபத்து கூட நேரிடலாம். எனவே கவனமாகவும் தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து ரோட்டின் மீது கவனம் செலுத்தினால் பிரச்சனை இருக்காது. ஆனால் மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் வரும். ஆனால் அது எதுவும் உண்மையாக கூட இருக்காது. எனவே சிந்தனை தவிர்த்தல் நல்லது. குறிப்பாக வேலை பிரச்சனையாக இருக்கும். பணவரவால் மாற்றம் இருக்காது. ஆனால் சில இடங்களில் கோபத்தையும் மன வருத்தத்தையும் அலுவலகம் வியாபாரத்திலும் கண்டிப்பு காட்டுவீர்கள். பிள்ளைகளுடன் சண்டையும் சச்சரவுகள் ஏற்படும். வயிற்று வலி ஏற்படும். சிலருக்கு வயிற்றில் அறுவை சிகிச்சை கூட ஏற்பட நேரிடலாம். கர்ப்பிணி பெண்கள் உரிய நேரத்தில் பரிசோதனையும் தகுந்த மருத்துவ மருந்து மாத்திரைகளும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது ஜாக்கிரதையாகவும் செல்ல வேண்டும். திங்கள், செவ்வாய், சனிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை, சுப்பிரமணியர், சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசம், துர்கா சகஸ்கரநாமமும் படித்தலும் கேட்டலும் நலம் தரும். பங்குனி மாதம் மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் பதிமூணு வரை தம்பி, தங்கை, தாயார், உறவினர், அக்கம்பக்கத்தினர் உங்களுடன் தேடி வந்து உதவியும் அன்பும் அரவணைப்புடன் இருக்கக்கூடிய மாதம். பகைவர்கள் கூட நட்பு பாராட்டுவார்கள். உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருப்பார்கள். உறவினர்களுடன் பேச்சாலே அவர்கள் உங்கள் சொல்வதை வேத வாக்கை எடுத்துக்கொண்டு மறு மறுத்து பேச மாட்டார்கள். அவர்களால் வருமானமும் பணவரவும் ஆதரவையும் பெறுவீர்கள். புதிய phone, T V, watch, fashion jewellery வாங்குவீர்கள். திருமணம் ஆகாதவர்கள் ஆண்களுக்கு இந்த மாதம் திருமணம் நடைபெறும். விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வேலையில் இடையிடையே பிரச்சனையும் கருத்து வேறுபாடும் தொடரும். பூர்வீகத்தில் பிள்ளைகளுடன் சண்டை சச்சரவு தொடரும். வேலை தொழில் விஷயமாக நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். வயிறு உபாதைகளும் மூட்டு வலி தொந்தரவும் கூடவே இருக்கும். அலைச்சலும் வரும். தவறான நண்பர்களின் சாவகாசம் ஆபத்தில் போய் முடியும். ஆகவே அவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். பிள்ளைகளால் கவனமாக பிள்ளைகள் கவனமாக வாகனத்தில் ஓட்ட சொல்ல வேண்டும். இந்த மாதம் கர்ப்பிணி பெண்களை மிக ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். அடிக்கடி மருத்துவ பரிசோதனையும் செய்ய வேண்டும். திங்கள், செவ்வாய், சனிக்கிழமைகள் துர்க்கை, சுப்பிரமணியர், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடும் கந்தசஷ்டி கவசமும் அம்பாள் துர்க்கை அஷ்டோத்திரமும் படித்தலும் கேட்டலும் நலம் தரும். நன்றி, வணக்கம்.